வணக்கம். நான் பட்டுக்கோட்டையிலிருந்து முருகன் ஜோதிட நிலையத்திலிருந்து முருகானந்தம் பேசுகிறேன். வருகின்ற இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று திருச்செங்கோடு ஆயிரம் வைசியர் திருமண மண்டபத்தில் பிரபஞ்ச குழு நடத்தும் முப்பத்தி ஐந்தாவது கருத்தரங்கிற்கு அனைவரையும் அழைக்கிறோம். நான் பேசக்கூடிய தலைப்பு ஜோதிட சாஸ்திரத்தில் ரகசியம் பரம ரகசியம் என்று பேச இருக்கிறேன். அனைவரும் வந்து பார்க்க வேண்டும். மேலும் நிறைய ஜோதிட ஜாம்பவான்கள் பேச இருக்கிறார்கள். வந்து இதில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய ஜோதிட பெருமை மேல் மேற்கொண்டு செயல்படும். ஆகவே அனைவரும் ஆயிரம் வைசியர் திருமண மண்டபத்திற்கு இருபத்தி ஐந்தாம் தேதி வர வேண்டும் என்று உங்கள் பொற்பாதங்களை தொட்டு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.